இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு ஒரு போட்டி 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 போடலாமா?
என்னமானு நாரதட்ட போகாம ஏன்ட்டு வர்ற?
ஆ,
போட்டிக்கு நாரதர் தானேம்மா.
நீங்கள் எனக்கு நாடகம் கொடுத்தது எதுக்கு?
ம்
போட்டிக்கு தானே. 5000 ரூபா சம்பளம் கேட்குறிய.
ம்
ஆ, என்னை வேணா நான் போட்டிக்கு நான் ரெடி, நீங்கள் ரெடியா?
என்ன நீ கிளம்பையில நான் விடுவேனா?
சரி. 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய், தாளாட்டி சீராட்டி வளர்த்த தாய். ஏன்னா ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம வளர்த்த தாய்க்கு பெருமை சேர்க்கணும் இல்லையா? அப்படிங்க சுதியா. 10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, ஓம் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. எறும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, ஓம் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓம் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், பேசுகின்ற உள்ளம் இன்று மௌனம் மௌனம். சொந்தம் என்று வந்த வேளையாத்தா எந்தன் பிஞ்சு மனம் வெந்தே தேடியாத்தா.
அம்மா
அன்பாலதா சொல்லி அணைச்சேன் ஒன்னா ரெண்டா சொல்லி முடிக்கே, பட்டியலை சொல்லட்டுமா பட்டகடன் தீந்துடுமா, சொந்தம் என்று வந்த வேலையாத்தா எந்தன் பிஞ்சு மனம் வெந்தே தேடியாத்தா. பாடுங்க.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி நம்மள தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா அவ உத்தமனே தாண்டா. அம்மானா சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா.
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ, என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ.
அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தா போல தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆடு, ஆத்துல மீன் பிடிக்க எங்கப்பனுக்கு தலதப்பட்டு பார்த்தாலே செத்தனக்க தோண, செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும்.
கேடுகட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது, மாறுபத்தி போனாலும் தாயின் மனசு வத்தி போகாது. தூங்காமலே உன்னை காத்திருப்பேன் சாமி துணை உன்னை காத்திருப்பேன். மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தே முத்தே, புண்ணியர் பூவியும் புவிகிறந்த பூமஞ்சள் கொத்தே கொத்தே. அரிரோ அரோ அரிரோ அரிரோ அரோ அரிரோ.
ஆத்தாடி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவிருந்தோ ஓ முகத்தின் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேனோ நீ பெத்த கடனை நான் நடக்க.
துளியிலே அட வந்தே வானத்து மின் விளக்கே, அழியிலே கண்டெடுத்த அற்புதாணி முத்தே, தொட்டில் மேலே முத்துமால வண்ண பூவா விளையாடு சின்ன தம்பி எசப்பாடு.
300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்து எடுத்த பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா ஈந்தெடுத்து அம்மா மாறுலையும் அம்மா தோலுலையும் நாவுறங்க ஏன கட்டி அம்மா காட்டுலையும் அம்மா மேட்டுலையும் நெத்தி வருவனித்தஞ்சொட்டி எனக்காக பாடுபட்ட சாமி என்றைக்குமே தாய்தானே சாமி, நம்மள பெத்தவளும் தாய் தாண்டா சாமி.
சாமி தேனே தென்பாண்டி மீனே இசைத்தேனே இளமானே நீதான் செந்தாமரை ஆரீராரோ நெற்றில் மூன்றாம் பிறை தாலேலேலோ தேனே தென்பாண்டி மீனே இசைத்தேனே இளமானே.
எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏன் சாமி நீ இருக்க கோவில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டனா உங்கிட்டையே வேண்டிக்கிறே, அம்மா எழுந்துருச்சு வா அம்மா, ஏ அம்மா எழுந்துருச்சு வாமா, மனசு பதறுதம்மா அம்மா அம்மா அம்மா. 10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ
ஓ அன்புக்கு முன்னாலே அந்த ஆசம் சும்மா.
ஆட்காட்டி விரல பொடிச்சு ஆக்காங்க சொல்லி கொடுத்தேன், அன்னாடு கூல குடிச்சு நெல்லு சோறு ஊட்டி வளர்த்தேன்.
ஆக்காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்தேன், அண்ணாளம் கூட குடிச்சு நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்தேன்.
களை வெட்டி நடவு நட்டு காலு சட்டை தைச்சு கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காரானா அங்கமே பதாரி நிப்ப அம்மா.
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா காசாயத்தை குடிக்க வச்சேன்.
தாலிய வித்த கூட தாயா என்ன படிக்க வச்ச பட வார்த்தை இல்லை அம்மா. நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா, நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும்
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்டேன், கோபுரமான அவசர கொடுமைய தாங்க கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமடமாக்கப்பட்டேன். கோபுரமான அவசர அத்தனையும் தாங்கி புட்டேன்.
5 வட்டி 10 வட்டி அங்க இங்கும் கடனும் பட்டேன், ஆயுசுக்கு நானும் கூட அங்க இங்க கஷ்டப்பட்டேன். பட்டதும் போதும் முன்னா பாதையில உசுர விட்டேன்.
அம்மா
பட்டதும் போதும் முன்னா பாதையிலே உசுர விட்ட, பட்டி தொட்டி கட்டிட எனக்கு வச்ச மூங்கில் கட்ட வச்ச, ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட, பனி கூட சமந்த உனக்கு கொடமுடக்க வச்சு புட்ட, ஒன்னப்பட வார்த்தை இல்லை அம்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ
ஓ பாசத்துக்கு முன்னாலே அந்த ஆகாசம் சும்மா.
10 மாதம் என்ன சுமந்து வெற்றி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. எறும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தடுத்த அம்மா கண்ணொருக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா.
ஓ
ஓ காலடி மண்ணுக்கு
காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா.
திருநீரு சும்மா. ஆராரிரோ ஆரீரோ ஆரி ராரி ராரி ஆரி ராரி ராரி ஆரி ராரி ராரி ஆரி ராரி.